என்னது கண்ணத்துல அந்த அதெல்லாம் ஒண்ணு இல்ல உங்களை பத்தி எனக்கு தெரியாதா உம் கல்மு ஸ்டாப் ஸ்டாப் எங்கே அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய் ஓடி வா ஓட்டி பார்த்தி டெய்லி என் கனவுல வந்து என்ன தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்றியே இது உனக்கு நியாயமா அப்ப கூட முகத்தை காட்ட மாட்டேங்கிறியே மெல்ல திறந்தது படத்துல அமரா வந்த மாதிரி கடைசி வரைக்கும் முகத்தை காட்டாம சேத்துல உழுந்து செத்து போயிடாதம்மா உங்களை விட்டுட்டு நான் மட்டும் தனியா போவேனா ஏன் ஒரு ஊரையா சேர்த்து கூட்டிட்டு போயேன் மூடி வைக்கிற பொருளுக்கு தான் கிக் அதிகம்னு சொல்லுவாங்க அது உன் விஷயத்துல ட்ரூ ஆயிருச்சு பாத்தி காஜா எடுத்துட்டு இருந்த ஒன்னே கைய பிடிச்சி கட்டிங் சொல்லி கொடுத்து இன்னைக்கு காஸ்டிங் ஆக்கியிருக்கேன் அந்த நன்றிக்காவது உன் பேச ஓபன் பண்ணி காட்டக்கூடாதா ஏ முகத்தை காட்டணும்னா ஊர்ல ஒரு வயல இருக்க கூடாதா அது இல்லைங்க ஏ மனசுல நீங்க நிக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுங்க அப்புறமா கட்டடா ஒரு போடு ஓசியில சிக்குமான்னு பார்த்தா ஊசியில குத்துறாளே சரி சீப்பன் அண்ட் பெஸ்டா முடிச்சுக்குவோம் கம்மல வாங்கி மாட்டنا காதோட அத்திட்டு போயிரவானுங்க மூக்குத்தி மாட்டி விட்டா சளி சிந்தும் போது சிந்தி எறிஞ்சிடுவா என்ன செய்யலாம் ஆ கொலுசை வாங்கி காலில் மாட்டி விட்டா அவன் நடக்கும்போது ஜல்லி ஜல்லின்னு சவுண்டு வரும் அப்ப நாம அவ மனசுல ஜில்லி ஜில்லின்னு போய் நிப்போம் பாத்தி கிஃப்ட் நாளைக்கு ரெடி மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடாத மொட்டுகளே ஹே மொட்டுகளே மொட்டுகளே ஹே மூச்சு விடாத மொட்டுகளே மம்மி கனகுலாம் தப்பு தப்பா இருக்கு மம்மி இங்க நடக்கிறது எல்லாமே தப்பு தப்பா தான் இருக்கு நீ ஒழுங்கா பேசாம படி இங்க ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன

மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டோம் என்னாலே ஸ்டார்ட் பண்ண முடியல உங்க மாமா ஸ்டார்ட் பண்ணிட்டோம் சரியா ஓட்ட ஸ்கூட்டர் வாங்கி ஏன் உயிர் வாங்குறீங்க அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க நீங்க போய் வாங்க மாமா நீங்க போய் ஸ்டார்ட் பண்ணுங்க பெரிய சில்வர் ஸ்டாலின் இதுல சாதாரண வண்டியா 95 மாடல் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கண்டிஷன்ல மெக்கானிக் கொடுத்திருக்கான் ஸ்டார்ட் பண்ணுங்க மாமா நான் பாத்துட்டு கேக்கு ஸ்டார்ட் பண்ற மூஞ்ச பாத்தீங்களா என்ன சிரிப்பு அப்பா இதெல்லாம் வேலைக்காவாது நீங்க உள்ள போய் ஆட கொண்டு வாங்க இப்போ வந்துறேன் டண்டன் அக்கு டனக்க நக்கு டன் ட நக்க அந்த ஐட்டம் சூப்பரா இருக்க மாமோ இது புது வண்டி

இங்கே வை! பைக்கா ரெடி நீ ரெடியா இந்த போயிட்டு

எங்க அப்பா பேரு சிவராம கிருஷ்ணன் டே அப்பனே மிஞ்சிடுவான் போல ஆமா மிஸ்டர் சிவராம கிருஷ்ணன்ங்க உள்ள பிஸியா இருக்காரு ஹே ஹே நீ போனி ना ਉਹ மாதிரி আইடுவா channel பக்கமா போ ஹலோ தோஷ் அங்க ஏன்டா இப்படி ரகல பண்றே உன் சித்தி உன்ன பார்த்தா பிரச்சனை பண்ணுவா போடா அதெல்லாம் ஒண்ணு வர மாட்டாங்க இந்தாங்க கேக் எதுக்கு கேக் எனக்கு நீ பிறந்த நான்!

ஒரு பெரிய வாங்கி நாங்க வந்து உடனே திருஷ்டி எடுக்கணும் சரி கண்ட கொள்ளிக்கனால இங்கேயே பாத்துட்டு இருக்கு நாங்க வரோம் வாங்க போலாம் கைய கோத்துக்கோங்க கைய கோத்துக்கோங்க